36-37 உறவினர்களான துரியோதனாயர் ஆதாதிகளாக இருந்தாலும் கூட அவர்களை கொல்வதால் பாவம்தான் ஏற்படும், சுமூகமும் மகிழ்ச்சியும் ஏற்படாது என்கிறார். 38-39 குலநாசம், மித்ர துரோகம், நண்பனுக்கு கெடுதி செய்வது இவர்களினால் ஏற்படக்கூடிய பாவங்களிலிருந்து மீள்வதற்கு யுத்தம் செய்யாமல் இருப்பதே நல்லது என்று கூறிவிட்டு 40 முதல் 44 வரை குல நாசத்தினால் ஏற்படும் தீமைகளை விரிவாக விளக்குகிறார். 45, 46 ராஜ்யத்திலும் ஸ்லோகத்திலும் ஆசை கொண்டு தம் உற்றார்களை கொல்வதற்காக செய்யப்படும் இப்போரில் ஈடுபட்டு பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோமே என்று வருந்தி இதை காட்டிலும் துரியோதனையர் நம்மை கொல்வது மேல் என்றும் 47 ஆகவே நாம் யுத்தம் செய்ய மாட்டேன் என்றும் தீர்மானித்து சோகத்தில் ஆழ்ந்த அர்ஜுனன் ஆயுதங்களை களைந்துவிட்டு ரதத்தில் உட்கார்ந்து விட்டார் என்று கூறி சஞ்சயன் அத்தியாயத்தை முடிக்கிறார். பொருத்தம். மகாபாரதத்தில் கீதை உபதேசம் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப விளக்கம் இனி கூறப்படுகின்றது. பாண்டவர்கள் ராஜசூய யாகம் செய்தபோது அவர்களுடைய அளவற்ற செல்வத்தைக் கண்டு துரியோதனன் உள்ளத்தில் மிகுந்த பொறாமை ஏற்பட்டது. சகுனி முதலானோரின் ஒப்புதலை பெற்று துரியோதனன் யுதிஷ்டிரரை சூதாட்டத்திற்கு அழைத்தான். வஞ்சனை மூலம் அவரை வென்று அவர்களுடைய செல்வம் அனைத்தையும் கவர்ந்து கொண்டான். யுதிஷ்டிரர் முதலிய ஐவர் திரௌபதியுடன் கூட 12 ஆண்டுகள் வனத்தில் வசிக்க வேண்டும். பின்னர் ஓராண்டு யாரும் கண்டுபிடிக்க முடியாதபடி மறைந்து வசிக்க வேண்டும். இவ்விதம் 13 ஆண்டுகள் முடியும் வரை துரியோதனன் ராஜ்யம் முழுவதையும் ஆள வேண்டும். அஞ்ஞாதவாசத்தின் போது பாண்டவர்கள் யாருக்கும் புலப்படாமல் ஓராண்டு முழுவதையும் கழித்து முடித்துவிட்டால் 13 ஆண்டுகளுக்கு பிறகு பாண்டவர்களின் ராஜ்யம் அவர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்று சூதாட்டத்தின் முடிவில் தீர்மானம் செய்யப்பட்டது. 13 ஆண்டுகள் கழித்து பாண்டவர்கள் தமது ராஜ்யத்தை கேட்டபோது துரியோதனன் திருப்பிக் கொடுப்பதற்கு அடியோடு மறுத்துவிட்டான். அவனுக்கு அறிவுரை கூறுவதற்காக துருபதராஜன் அறிவிலும் வயதிலும் முதிர்ந்த தம் புரோகிதரை அனுப்பினார். அவரது அறிவுரை ஒன்றையும் துரியோதனன் கேட்கவில்லை. பிறகு இரு தரப்பிலும் யுத்த ஏற்பாடுகள் தொடங்கின. போரில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய உதவியை பெறுவதற்காக துரியோதனன் துவாரகை சென்றான். அன்றைய தினமே அர்ஜுனனும் அங்கு போய் சேர்ந்தார். இருவரும் அங்கு பகவான் தம் மாளிகையில் தூங்குகிறார் என்று அறிந்தனர். அவர் தூங்கும் இடத்தில் துரியோதனன் தலைமாட்டில் ஒரு விலை உயர்ந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டான். அர்ஜுனன் இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு வணக்கத்துடன் பகவானுடைய திருவடியில் அருகில் நின்று கொண்டார். கண்ணன் கண் விழித்ததும் எதிரே நின்று கொண்டிருந்த அர்ஜுனனை பார்த்தார். பிறகு பின்னால் திரும்பிய பொழுது தலைமாட்டில் அமர்ந்திருந்த துரியோதனன் தென்பட்டான். கண்ணன் இருவரையும் வரவேற்று உபசரித்து அவர்கள் வந்த காரணத்தை கேட்டார். அப்போது துரியோதனன் உங்களுக்கு என்னிடமும் அர்ஜுனனிடமும் அன்பு ஒரேவிதம் உள்ளது. இருவரும் உங்களுடைய உறவினர்கள். உங்களை காண நான் முன்னால் வந்தேன். முன்னால் வந்தவனுக்குத்தான் நல்லோர் உதவி செய்வார் என்று முறை உண்டு. அகில பூ மண்டலத்திலும் உள்ள பெரியோர்களில் நீங்கள் மிகச் சிறந்தவர், மதிப்புக்குரியவர். ஆகவே நீங்கள் எனக்குத்தான் உதவி புரிய வேண்டும் என்றான். பகவான் கூறினார் என்று பகவான் கூறினார் என்றான். பகவான் கூறினார், நீங்கள் தான் முதலில் வந்தீர்கள், இதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நான் அர்ஜுனனைத்தான் முதலில் பார்த்தேன். ஆகவே நான் இருவருக்கும் உதவி செய்வேன். ஆனால் சாஸ்திர முறைப்படி சிறுவர்களின் விருப்பத்தை முதலில் நிறைவேற்றுவதுதான் உத்திசம். ஆகவே முதலில் அர்ஜுனன் விருப்பத்தை தான் நிறைவேற்ற வேண்டும். நான் இரண்டு விதமாக உதவி செய்வேன். ஒரு பக்கம் என்னுடைய வலிமை மிக்க நாராயணி சேனை சேரும், மறுபக்கம் யுத்தம் செய்ய மாட்டேன் என்ற சபதத்துடன் நான் தனியாகச் சேர்வேன். ஆயுதம் எடுக்க மாட்டேன். அர்ஜுனா, தர்மப்படி உன் விருப்பத்திற்கு முன்னுரிமை உண்டு. ஆகவே உனக்கு எது விருப்பமோ அதை கேள். உடனே அர்ஜுனன் பகைவர்களை அழிக்கும் நாராயணனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனையே யாசித்தார். பிறகு துரியோதனன் நாராயணி சேஷனை கேட்டான். அதை ஏற்றுக்கொண்டு அவன் திருப்தியுடன் சத்தினாபுரம் திரும்பிச் சென்றார். இதற்கு பிறகு பகவான் அர்ஜுனனை பார்த்து, அர்ஜுனா, நான் யுத்தமே செய்ய மாட்டேன் என்ற போதும் எந்த நோக்கத்தில் நாராயண சேஷனை விரும்பாமல் என்னை மட்டும் விரும்பினாய் என்று வினவினார். அர்ஜுனன் கூறினார், பகவானே, நீங்கள் தனியாகவே அனைவரையும் அழிக்க வல்லவர். நான் வெறும் படையை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? தவிர பல நாட்கள் எனக்குள் ஒரே ஆசை, நீங்கள் எனக்கு தேரோட்டியாக வேண்டும் என்று. இந்த பெரும் போரில் நீங்கள் என் விருப்பத்தை கட்டாயம் பூர்த்தி செய்ய வேண்டும். பக்த வத்சலமான பகவான் அர்ஜுனன் விருப்பப்படி அவர்களுடைய ரதத்தின் குதிரையை ஓட்டும் பணியை ஏற்றார். இவ்விதம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனுடைய தேரோட்டியானார். யுத்த ஆரம்பத்தில் குருக்ஷேத்திரம் அவருக்கு கீதையின் மூலம் திவ்ய உபதேசம் செய்தார். நிற்க. துரியோதனும் அர்ஜுனனும் துவாரகையில் திரும்பிய பிறகு இரு படைகளும் அவரிடமிருந்து கூடின. அப்போது ஸ்ரீகிருஷ்ணன் தாமே சத்தினாபுரம் சென்று துரியோதனனுக்கு பலவிதமான அறிவுரைகளை கூற முனைந்தார். துரியோதனன் தெளிவாக கூறிவிட்டான், நான் உயிரோடு இருக்கும் வரை பாண்டவர்கள் அரசை பெற முடியாது. ஊசிமுனை அளவு நிலம் கூட பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன். மகாபாரதம். அப்போது தமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சொத்தை அடைவதற்காக தாயார் குந்தியின் ஆணையுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் தூண்டுதலினாலும் யுத்தம் செய்வது தர்மம்தான் என்று தீர்மானித்து பாண்டவர்கள் போர் செய்ய துணிந்தனர். இரு படைகளும் யுத்தத்திற்கு தயாராகிவிட்டன. பகவான் வேதவியாசர் திருஷ்டியாரிடமிருந்து சென்று, நீ கொடிய யுத்தத்தை பார்க்க விரும்பினால் உனக்கு தெய்வீக கண்கள் தருகிறேன் என்று கூறினார். பிரம்மச்சரியில் சிறந்தவரே, என் கண்களால் குலம் இவ்வாறு அழிவதை நான் காண விரும்பவில்லை. ஆயினும் யுத்தத்தின் முழு நிகழ்ச்சியையும் நன்கு கேட்க விரும்புகிறேன் என்று திருஷ்டராஷ்டிரிடம் கூறினார்.
பிறகு மகரிஷி வேதவ்யாசர் சஞ்சயனுக்கு தெய்வீக பார்வை அளித்துவிட்டு திருதராஷ்டிரரிடம், இந்த சஞ்சயன் உனக்கு யுத்த செய்திகள் அனைத்தையும் கூறுவார். யுத்தத்தில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சியையும் நேரில் பார்க்கவும் கேட்கவும் அறியவும் சஞ்சயனால் முடியும். முன்னும் பின்னும் பகலிலும் இரவிலும் மறைவாகவோ வெளிப்படையாகவோ அவரவர் மனதில் வகுக்கும் திட்டங்களினாலும் சரி, செயல்களினாலும் சரி, எதையும் இவரிடமிருந்து மறைக்க முடியாது. அவற்றை அவ்வப்பொழுதே உள்ளது உள்ளவாறே அறிந்து கொள்வார். இவரது உடலை எந்த ஆயுதமும் தாக்காது. இவருக்கு சிறிதும் களைப்பே தோன்றாது. எது நிகழ வேண்டுமோ அது நிகழத்தான் போகிறது. இப்படி அனைத்தும் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. இறுதியில் தர்மமே வெல்லும் என்று கூறி அருளினார். வேதவ்யாச மகரிஷி சென்ற பிறகு திருதராஷ்டிரர் சஞ்சயனை வினவினார். சஞ்சயன் பூமியின் பற்பல தீவுகளைப் பற்றிய செய்திகளையெல்லாம் கூறினார். அதனிடையே பாரத வர்ஷத்தைப் பற்றியும் வர்ணித்தார். கௌரவர் பாண்டவர்களுக்கிடையே போர் மூண்டது. தொடர்ந்து 10 நாட்கள் வரை யுத்தம் நடந்தது. பாட்டனார் பீஷ்மர் போர்க்களத்தில் ரதத்திலிருந்து வீழ்த்தப்பட்டார். எதிர்பாராத விதமாக பீஷ்மர் அடிபட்டு வீழ்ந்த செய்தியை சஞ்சயன் கூற கேட்ட திருதராஷ்டிரர் மிகவும் வருந்தினார். யுத்தத்தில் நடந்தவற்றையெல்லாம் மிக விரிவாக கூறும்படி சஞ்சயனை கேட்டார். சஞ்சயன் இருபுறத்து படைகளும் வியூகம் வகுத்து நின்ற விவரமனைத்தையும் கூறினார். பிறகு திருதராஷ்டிரர் ஆரம்பத்திலிருந்து இதுவரை நடந்த எல்லாவற்றையும் விளக்கமாக சொல் என்றார். இங்குதான் பகவத்கீதையின் முதல் அத்தியாயம் துவங்குகிறது. மகாபாரதம் பீஷ்ம பர்வத்தில் இது 25வது அத்தியாயம்.